வணக்கம் நண்பர்களே, welcome to VALAI KURAL. இன்றைக்கி நம்ம இஷ்யூஸ் டாப்பிக்கில் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு, காற்று மாசு, அதாவது Air Pollution. இன்றைக்கி நம்ம எல்லாருமே செய்திகளில் பார்த்துட்ருக்கோம், ரொம்ப மோசமான ஒரு தலைநகரமாக நம்ம டெல்லி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படவும் முடியல, அலட்சியமாகவும் எடுத்துக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அடுத்த வரிசையில் இருக்கக்கூடியது நம்ம சென்னை. தமிழ்நாட்டில் நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து அது வந்து அந்த தரவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரேங்கிங் கொடுப்பாங்கல்ல, அந்த ரேங்கிங்கில் ரெண்டு மூணு சிட்டிஸ் இருக்குது. அதனால் இதை இதை வந்து நம்ம அசால்ட்டாக எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த விழிப்புணர்வு நம்ம எல்லாருக்குமே வேணும், ஒவ்வொருத்தருக்கும் வேணும். அதை பற்றின ஒரு இதுதான் பகுதி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. காற்று மாசு, அதாவது Air Pollution. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம தண்ணீரை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி நம்ம தண்ணியை விலை கொடுத்து வாங்குறோம், அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். இப்போ கூட கிராமங்களில் கூட அந்த நிலைமை வந்துருச்சு. காசு கொடுத்து லாரியில் வர வச்சு அந்த அளவுக்கு நம்ம இயற்கையை வந்து மோசமாக்கி வச்சுருக்கோம் இயற்கையை. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த நிலைமை நீடிச்சுது அப்படின்னா நம்ம காற்றுக்கு கூட வரி கட்டுற மாதிரி ஒரு நிலைமை கண்டிப்பாக வரும். அதுவும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் நம்ம மக்கள் வந்து விழிப்புணர்வாக நம்ம வீட்டிலேருந்து ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க வீட்டிலேருந்து தொடங்கணும் அந்த இதுக்குண்டான அந்த முன்னெடுப்பை. நம்ம வந்து பொது வெளியில் சொல்லிட்டு போயிடலாம், ஆனாலும் மாற்றம் நம்மக்கிட்ட இருந்து வரணும்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் இந்த காற்று மாசுக்கும். சரி, முதல்ல இது எங்கேருந்து ஆரம்பிக்குது? ஆரம்ப கட்டத்தில் நம்ம எல்லாருமே பச்சை பசுமையான நிறைய வயல்வெளிகளை பார்த்துருப்போம். ஒரு ரோடு இருந்தால் கூட அந்த ரோட்டில் ரெண்டு பக்கமும் பனைமரம், வேப்ப மரம், அப்படி ப நிறைய ஆலமரம், இது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது எல்லாமே குறைஞ்சிட்டு வருது. நம்ம எல்லாருமே வந்து டெக்னாலஜியை நோக்கி போகிறோம், தப்பு இல்லை, நம்மளுக்கு வந்து டெவலப்மெண்ட் வேணும் தான். ஆனால் அதே சமயத்தில் அந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிற பேரில் நம்ம வந்து இயற்கை சூழலை வந்து அழிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது நம்ம தவிர்க்கவே முடியல. ஆனால் இதை வந்து வேறு விதமாக நம்ம வந்து டெவலப்பும் ஆகணும், அதே சமயத்தில் இயற்கையை வந்து நம்ம வந்து அழிக்காமல் எந்த அளவுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து நிறைய ரிசர்ச் பண்ணணும். நிறைய இளைஞர்கள் வந்து அதை நோக்கி அவங்க செயல்படணும் அப்படிங்கிறத ஒரு பதிவாக நம்ம இங்கே வச்சுக்கலாம். சரி, இப்போது ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை பில்டிங்கு, பாப்புலேஷன், புதுசாக ஃப்ளாட்டு கட்டணும், இடத்த வந்து காடுகள் அழிக்கிறது, அப்படி இப்படின்ட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி, அந்த காரணமும் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து நிறைய டிஃபாரஸ்டேஷன் வந்துருச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கொஞ்ச நாள் முன்னாடி கூட அமேசானில் வந்து காடு எரிஞ்சுது. அப்புறம் இன்றைக்குமே வந்து நம்ம த தமிழ்நாட்டில் நிறைய கிராமப்புறங்களில் போகும்போது, அதுவும் சவுத் சைடில் மெயினாக மதுரையில் கூட ஒரு ஊரில் கூட இப்போ கூட ரீசெண்டாக வந்து ஒரு காட்டை வந்து அழிச்சிட்ருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய வந்து அந்த மரங்கள் எல்லாம் ரோடு சைடில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வெட்டிகிட்டு இருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. சரி, காரணங்கள் வந்து சரிதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக வந்து சரி எப்படி ஒரு வேளை நம்ம வந்து ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், இல்லை வந்து ஒரு டெவலப்மெண்ட்காக நம்ம வந்து மரங்களை வெட்டுறோம் அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா குறைஞ்சபட்சம் நம்ம வெட்டுனது வெட்டுனதில் ஒரு பாதி மரங்களையாவது நடணும் இல்லையா? ஆனால் அதை நம்ம செய்ய மாட்டோம். சரி, இப்போ நம்ம காற்று மாசு பற்றி பார்த்துடலாம். Air Pollution, அதாவது மனித ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு நச்சு பொருட்கள், துகள்கள். இது வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாது, இது காற்றுல கலந்துருக்கும். அதை தான் நம்ம Air Pollution அப்படின்னு சொல்கிறோம்.
இந்த காற்று மாசு, அதாவது ஏர் பொல்யூஷனுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் காரணம் தொழிற்சாலைகள். நிறைய மின் உற்பத்தி நிலையங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி தொழிற்சாலைகள்லேருந்து வெளியேறக்கூடிய நச்சு புகை வந்து அதோட ரசாயனங்கள் இது எல்லாமே காற்றுல கலக்குது. அடுத்தபடியாக பார்த்தோன்னா கழிவுகளை எரித்தல். இது நம்ம வேறு வழி இல்லை, கழிவுகளை வந்து மண்ணுக்கு வந்து அது உரமாகும். சில நேரம் வந்து கழிவுகள் தண்ணியில் கலக்கக்கூடாதுன்னு சொல்லி எரிச்சிடுறோம். ஆனால் அதை எரிக்கும் போது அதில் சில பிளாஸ்டிக் இதெல்லாம் கலந்துருக்கும் இல்லையா, இந்த நச்சு எல்லா வாயுக்கள் எல்லாமே காற்றோட கலந்து போயிடுது. அடுத்தது வாகன புகைகள், கார்கள், லாரிகள், இருசக்கர வாகனம், இது எல்லாத்துலேருந்து வரக்கூடிய Carbon Monoxide, அப்புறம் nitrogen oxide, இது மாதிரி ஒரு சில வாயுக்கள் வந்து காற்றுல கலந்து போயிடுது. அடுத்தது விவசாய நடவடிக்கைகள், அதாவது பயிர் எச்சங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் மிச்சம், இது எல்லாத்தையுமே அவங்க எரிக்கிறாங்க உரங்களுக்காக. அதிலிருந்தும் சில வகையான நச்சுக்களை வந்து அந்த காற்றோட கலந்துருது. அதுக்கப்புறமா இயற்கை காரணங்கள், காட்டு தீ, எரிமலை வெடிப்பு, இந்த மாதிரி பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்குது. சரி, இது எல்லாமே வெளிப்புற கா வெளிப்புற காரணங்கள், அதாவது அவுட்டோர் Air Pollution அப்படின்னு சொல்லலாம். அப்போது இன்டோர்னு ஒன்று இருக்கா அப்படின்னா ஆமாம் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு காரணம் சூரிய வெளிச்சம் உள்ளே வரணும். அது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஃப்ளாட்ஸ் நிறைய வருது, அதுவும் நிறைய பேருக்கு வீட்டுக்குள்ளே sunlight, சூரிய கதிரே உள்ளே வராது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கப்புறமா இந்த அகர்பத்தி இதெல்லாம் பயன்படுத்துறது, சாம்பிராணி, இதெல்லாம் நல்லது தான். ஆனால் அதே சமயத்தில் அதை உறிஞ்சிக்கக்கூடிய மரங்கள் வந்து நம்ம வீட்டை சுற்றி இல்லை அப்படிங்கிறது தான். அதுக்காக ஊதுபத்தி சாம்பிராணியில் போடக்கூடாது, பயன்படுத்தக்கூடாதுலாம் கிடையாது, கண்டிப்பாக அதுவும் பயன்படுத்தணும். ஆனால் இன்றைக்கி நம்ம சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் குறிப்பாக இந்த தீபாவளி பண்டிகையில் வரக்கூடிய அதனால் வரக்கூடிய காற்று வந்து மாசடைஞ்சு போகுது அப்படின்னு நம்ம எல்லாமே நியூஸில் பார்க்கணும் இல்லையா. ஸோ இதெல்லாம் தான் சில காரணங்கள் காற்று மாசுக்கு. சரி, அடுத்தது வந்து முக்கிய மாசுபடுத்திகள், அதாவது ஆங்கிலத்தில் பொல்யூட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காற்றுல கலந்துருக்கக்கூடிய இந்த நச்சுக்கள் இருக்கு இல்லையா, அது கண்ணுக்கு தெரியாத ஒரு துகள்கள். அது எந்த அளவுக்குன்னா நம்மளோட தலைமுடியில் ஒரு முடியை எடுத்து அது முப்பது மடங்குக்கு கீழே கீழே போச்சு அப்படின்னா இப்படி ஒரு ஒரு மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்தா எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவு, அதை விட கம்மி அப்படின்றாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுற விஷயங்கள் மூணு. அது ஆக்சுவலாக பத்துக்கு மேலே போகுது, மெயினாக மூணு சொல்லுவாங்க. அது பத்து அப்படின்னா ரொம்ப டெக்னிக்கலாக போயிடும். அதனால் நம்ம இந்த மூணை முதல்ல நம்ம கவனிக்கலாம். ஒன்று வந்து பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது particulate matter two point five. இது வந்து அந்த நுண்ணிய துகள்கள் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே இருக்கும் மைக்ரோ, அதனால தான் அது டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்கிறாங்க. அப்புறம் P M ten, particulate matter ten அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே காற்றில் மிதக்கும் மிக நுண்ணிய துகள்கள். இது வந்து என்ன பண்ணுன்னா நுரையீரலுக்குள்ளே ரொம்ப எளிதாக உள்ளே போயிடும். அப்போ யோசிச்சு பாருங்கள் இது எவ்வளோ ஆபத்தான விஷயம்னு. அடுத்தது வந்து சிஓ டூ, இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்லுவோம். இது வந்து புவி வெப்பமடைதலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அடுத்தது எஸ்ஓ டூ, எஸ்ஓ டூனா Sulfur Dioxide, இது வந்து அமில மழைக்கு காரணமாக இருக்குது எஸ்ஓ டூ. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரோக்கிய பாதிப்புகள். இதனால் என்ன பாதிப்புகள்லாம் வருது? ஃபஸ்ட்டு சுவாச பிரச்சனை, ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அழற்சி, பிராங்கியட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நுரையீரல் புற்றுநோய் இதெல்லாம் வரும். அடுத்தது இதய நோய்கள், ரத்த ஓட்டத்தில் பாதிப்பு ஏற்படும், மாரடைப்பு கூட வரும். குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுது, நுரையீரல் வளர்ச்சி பாதிப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து வயசானவங்க வந்து கண்ணாடி போட்டிருந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. ஆனால் இப்போ கொஞ்சம் வருஷமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குழந்தைங்க கூட வந்து கண்ணாடி போடுறாங்க, அதுவும் சோடா புட்டி. அந்த மாதிரி ரொம்ப ஒரு சிலருக்கு தான் இந்த வீசிங் பிரச்சனை, ஸ்னீசிங் இந்த இதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ஆஸ்துமா பிரச்சனை, இந்த வீசிங் வந்து சின்ன குழந்தைங்களுக்கும் இருக்குது. இது எல்லாமே வந்து டெக்னாலஜி ஒரு பக்கம் வளருது அப்படின்னா அதை விட பத்து மடங்கு நம்மளுக்கு அபாயகரமும் இருக்குது அதனால் அப்படிங்கிறதையும் நம்ம உணரணும். சரி, இதை எப்படிலாம் தடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம கவர்மெண்ட் வந்து இதுக்கு நிறைய அமைப்புகள், நிறைய இயக்கம் வச்சுருக்காங்க. குறிப்பாக சிபிசிபின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு. அடுத்தது T N P C B, Tamil Nadu pollution control board. இவங்க வந்து கரெக்டாக ஒரு ஒரு நாளும் என்னென்ன முக்கியமான நகரங்களில் ரொம்ப, அதாவது மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய, இல்லை தொழிற்சாலைகள் அதிகம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்து அவங்க அதை மெஷர் பண்ணுறாங்க, மெஷர் பண்ணி வெளியிடுறாங்க. அதுக்காக அவங்க நிறைய வந்து ஒரு ஸ்கீம்ஸும் வச்சுருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம எந்த பகுதியில் வசிக்கிறோமோ அந்த பகுதியில் காற்றோட தரம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சிபிசிபி அப்படிங்கிற ஒரு இணையதளம், சிபிசிபி அப்படிங்கிற அந்த இணையதளத்தில் போயிட்டு நம்ம என்ன தரவு அப்படின்னு பார்த்துக்கலாம். இன்றைக்கி நீங்கள் நம்ம செல்லில் செல்லில் கூட பார்த்துருப்பீங்க, அதில் வந்து நம்ம ஏக்யூஐ வந்து குட்டாக இருக்குது, மாடரேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் லேப்டாப்லேயும் இன்றைக்கி இருக்குது. இல்லை இந்த மாதிரி ஒரு சில ஆப் அப்படின்னு சொல்லுவாங்க மொபைலில், அந்த ஆப்பில் கூட இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு நம்ம பார்த்துக்கலாம், நம்ம தரவு எப்படி இருக்குது நம்ம இடத்துல அப்படின்னு. ஸோ இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, இந்த அமைப்புகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், பொதுமக்கள் நம்மளும் வந்து நம்மளால் முடிஞ்சதை என்ன செய்யணும் அப்படின்னா குப்பைகளை எரிக்காமல் முறையாக மறுசுழற்சி செய்யணும். இது ஒரு பயன். அடுத்தது வந்து என்னென்னா அதிகப்படியான மரங்களை நடுதல். நம்ம யாருக்காவது கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னா டக்குன்னு நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஏதாவது ஃப்ரூட்ஸு, கேக்கு, இல்லை தேங்காய் கொடுப்போம் திருமண விழாக்களில். இது எல்லாத்தையுமே லேசாக கொஞ்சம் மாற்றி நம்ம சின்ன சின்ன மரங்களை, கன்றுகளை நம்ம வந்து பரிசளித்தோம் அப்படின்னா இது ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். இது வந்து ஒரு தடுக்கும் முறைகள். அடுத்தது பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸ், பொது போக்குவரத்து பயன்படுத்துதல் அல்லது மின்சார வாகனங்களுக்கு மாறுதல். இது ஒரு சின்ன பயனை தரும். இந்த காற்று மாசில் முக்கியமான தடுக்கும் முறைகள் வந்து இன்றைக்கி இன்டோர் அவுட்டோர் ரெண்டுத்துலேயுமே வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இன்டோரில் வந்து ஏர் பியூரிஃபையர் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. இது மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இது கொஞ்சம் அதிகமான விலையில தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வாட்டர் பியூரிஃபையர் மாதிரி இப்போது ஏர் பியூரிஃபையர் வந்திருக்கு. அதுக்கப்புறமா அவுட்டோரில் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு பெரிய டவர் மாதிரி இன்ஸ்டால் பண்ணுறாங்க. அந்த டவர்லேருந்து நம்ம காற்று மாசை வந்து ஓரளவுக்கு தடுக்குது அப்படின்னு இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி ஒரு பெரிய பெரிய டவர், ஜெயண்ட் டவர் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்டோரில் வந்து நிறைய செடிகள்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. இன்டோர் பொது, அதுவும் பர்டிகுலராக ஏர் பியூரிஃபையருக்காகவே நிறைய பிளான்ஸ் இருக்குதுன்னு சொல்லி நர்சரியிலலாம் விற்கிறாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஸோ என்ன தான் வந்து நம்ம ஏர் பியூரிஃபையர் மிஷின் வந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய டவர் வெளியில் இன்ஸ்டால் பண்ணாலும் சரி, அதுக்கு மாற்று இருந்தாலும் நம்ம மரங்களுக்கு ஈடாகுமா சொல்லுங்கள்? இப்போ நம்ம இந்த ஏக்யூஐ அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். அதாவது காற்று தர குறியீடு, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதை வந்து ஜீரோலேருந்து ஐநூறு வரைக்கும் கணக்கிடுறாங்க. அதாவது அளவுகள். இப்போ ஜீரோ டு ஃபிஃப்டி அப்படின்னா குட், அதாவது பாதிப்பு இல்லைன்னு அர்த்தம். ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஹண்ட்ரட் வந்து திருப்திகரம், சாட்டிஸ்ஃபேக்டரி, அதாவது கொஞ்சம் லேசான சுவாச கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஹண்ட்ரட் அண்ட் ஒன்லேருந்து டூ ஹண்ட்ரட் இது வந்து மிதமானது, அதாவது நுரையீரல் மற்றும் இதய நோயாளிகள் அவங்களுக்கு இது சிரமம் வரும், மற்றவங்க வந்து சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது டூ ஹண்ட்ரட் அண்ட் ஒன்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் இது வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலை, புவர். இது வந்து எப்படின்னா நீண்ட நேரம் நம்ம வெளியில் இருந்தோம் அப்படின்னா பெரும்பாலானவர்களுக்கு வந்து சுவாச கோளாறு ஏற்பட்டுரும். அடுத்தது த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஒன்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் இது வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை, வெரி புவர், கடுமையான சுவாச நோய்கள் உண்டாகும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப சிவியர் கண்டிஷன் நானூற்றி ஒன்றுக்கு மேலே போச்சு அப்படின்னா, நானூற்றி ஒன்றுலேருந்து ஐநூறுன்னு நம்ம வந்து அந்த தரவுகள் வச்சுருக்கோம். ஆனால் போகிற போக்க பார்த்தா டெல்லியில் ஐநூறை தாண்டும் போல், புதுசாக ஒரு ஏக்யூஐ டேபிள் போடணும் போல். ஏன்னா இப்போவே அது ஐநூறை தாண்டிருச்சு. இது வந்து ரொம்ப சிவியர்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம நிறைய நியூஸில் பார்த்துட்ருக்கோம், டெல்லியில் வந்து குழந்தைங்களுக்குலாம் வந்து பள்ளிக்கூடங்கள் லீவ் விட்டுட்டாங்க, எல்லோரும் ஆன்லைனில் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு. இது ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி வந்து எல்லோரும் அந்த பிஎஸ் வெஹிக்கல் வந்து ஃபோர் அது யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இவி வெஹிக்கல் வாங்கணும்னு சொல்லி ரூல்ஸ் போட்டாங்க. அவங்களும் முடிஞ்சதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அந்த மாசை வந்து கட்டுப்படுத்த முடியல. இதுதான் இன்றைக்கி டெல்லியோட நிலைமை. இப்போ நம்ம ஏக்யூஐனா என்னன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த ஏக்யூஐ வச்சு அவங்க வந்து தரவுகள் பிரிக்கிறாங்க, ரேங்கிங் போடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னா நம்ம சென்னை. அப்புறம் நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்கக்கூடியது தூத்துக்குடி, காற்று மாசோட அளவு. அப்புறம் அரியலூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறுக்கு மேலே போகுது. அதுக்கப்புறமா நம்ம இந்தியாவில் இந்தியாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப மோசமான ஏக்யூஐ லெவல், அதாவது ஐநூறு தாண்டுது அப்படின்னா அது வந்து டெல்லியில் டெல்லி முதலிடத்தில் இருக்குது. அப்புறம் உத்தரப்பிரதேஷ், அதுக்கப்புறமா ஜார்க்கண்ட், அதுக்கப்புறமா ஹிமாச்சல், அப்புறமா மகாராஷ்டிரா. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சென்னை, தூத்துக்குடி, அரியலூர். இப்போ மதுரையில் வந்து சாலை விரிவாக்கம்னு துவரிமான் சாலையை வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க, விரிவாக்கம் பண்ணுறாங்கிற பேரில் நிறைய மரங்களை வந்து வெட்டிகிட்டு இருக்காங்க, நிறைய ம நிறைய மலைகளை வந்து அழிச்சிட்ருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கண் கூட பார்க்குறோம். சரி, அது வந்து ஒரு தனி டாப்பிக்காக நம்ம பேசலாம். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆக மொத்தத்தில் இந்த Air Pollution வர்றதுக்கு காரணம் டெல்லியில் இன்றைக்கி மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுறாங்க குழந்தைகள், அதுக்கு காரணம் மனிதர்கள் மட்டும்தான். அதாவது டெவலப்மெண்ட் அப்படிங்கிற பேரில் நம்ம பண்ணுற அநியாயம் தான். இது கூடிய விரைவில் சென்னையிலையும் வந்துடும். அது வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம மக்கள் என்ன செய்யணும், கவர்மெண்ட் இதுக்கு ஸ்டெப் எடுக்கணும். மக்கள் மட்டும் பண்ணால் பத்தாது, கவர்மெண்ட்டும் ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பதிவு பண்ணலாம். அடுத்தது, சரி அப்போ எங்கேயாவது ஒரு இடம் நல்ல இடம் இருக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. ஆமாங்க, நம்ம தமிழ்நாட்டில், தமிழ்நாடுன்னு இல்லை, நம்ம பொதுவாக இந்தியான்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்த ஏக்யூஐ ஜீரோ டு ஃபிஃப்டி ரொம்ப குட் அப்படிங்கிற அந்த கண்டிஷனில் காற்று மாசு இங்கே இல்லைப்பா, இங்கே போனால் நம்ம வந்து சுதந்திரமாக அழகான ஒரு சுவாசத்தை வந்து நம்ம இங்கே பெறலாம் அப்படின்னா அது எந்த இடம்னா தமிழ்நாட்டில் திருநெல்வேலி, அதுக்கப்புறமா தஞ்சாவூர், அதுக்கப்புறமா அருணாச்சல் பிரதேஷ், அதுக்கப்புறமா கர்நாடகா. நல்ல வேளை இந்த லிஸ்ட்டில் தமிழ்நாட்டில் ரெண்டு இடம் இருக்குது அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த பதிவில் வேறு இஷ்யூஸ் டாப்பிக்கில் எடுத்து பார்க்கலாம். இந்த பதிவை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.